ஃபேக்ட்ரிக்கு டேபிள் எடுத்துகிட்டு போகிறத பார்த்துருப்பீங்க. டேபிளுக்கே ஃபேக்ட்ரி எடுத்துகிட்டு வந்தால் எப்படி இருக்கும்? அப்படி தாங்க எங்களுடைய ப்ராடக்ட் தயாரிக்கிறதுக்கு ஒரு ரூமில் ஒரு டேபிள் இருந்தால் போதும். அந்த ப்ராடக்ட் தயாரிக்கிறதுக்கு இந்த பாருங்க அப்படின்ட்டு ஒரு டூலையும் காட்டுறாரு. இது ஒண்டி போதும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த டூல் வச்சு என்ன மாதிரி ப்ராடக்ட் தயாரிக்கிறார், இந்த ப்ராடக்ட்னால எந்தெந்த விதத்தில் நமக்கு ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பை உண்டாக்கும், அதே நேரத்தில் இந்த ப்ராடக்ட்னால அந்த டார்கெட் ஆடியன்ஸுக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட் கிடைக்கும், அதை தான் இந்த காணொலியில் சொல்ல வந்திருக்கிறார் Udayaraja. இவங்க நிறுவனத்தோட பேர் டெக்னோ நோட்பேட். இது மதுரையில் இயங்குகிறது. இவர் பல முறை நம்முடைய நிகழ்ச்சியில் கலந்துட்டுருக்காரு. இவங்க நிறுவனத்தில் ஒரு பதினாறு வகையான ப்ராடக்டை எல்லாமே ஸ்கூல் சார்ந்த ப்ராடக்ட் தான் இவங்க வந்து டீல் பண்ணிகிட்ருக்கிறாங்க. இப்போ இங்கே பேசக்கூடிய இந்த ப்ராடக்ட் வந்துட்டு ஒரு நோட் புக். இந்த நோட் புக்னால் பசங்களுடைய அந்த வெயிட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுது. அதனால் அவங்க பாரத்தை ரொம்பவே குறைக்கிறது. அதனால் அந்த பசங்களுக்கும் ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அதே நேரத்தில் எல்லா ஊர்களையும் ஸ்கூல் இருக்கிறது, பசங்க படிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு தேவையான இந்த வகையான நோட் புக்கை நீங்கள் சப்ளை செய்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் இந்த காணொலியில் சொல்லியிருக்கார். இப்போது எங்களுடைய நிகழ்வில் இவருக்கு கலந்துக்கிறனால நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் போய் ரீச் ஆகி நல்ல ஒரு ஆதரவு கிடைச்சதாகவும் சொல்லியிருக்கார். அதனால் இந்த காணொலி முழுமையாக பார்க்குறப்போ உங்களுக்கும் இதை சார்ந்து ஏதாவது ஒரு ஐடியாவும் இல்லை பிஸ்னஸ் செய்யக்கூடிய வாய்ப்பும் உறுதியாக கிடைக்கும். அதனால் இதை முழுமையாக பாருங்கள். என்னோடய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட்டும் உங்களுடைய சர்வீஸும் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக நம்முடைய பிஸ்னஸ் கனெக்டில் கலந்துக்குங்க. இப்போது அடுத்த பிஸ்னஸ் கனெக்ட் கோவை மாநகரிலே ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்டை சூப்பராக நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். அதே நேரத்தில் நான் ஒரு பிஸ்னஸ் செய்ய விரும்புகிறேன், எனக்கு ஒரு business idea வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இதில் கலந்துக்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரம் வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three. அப்புறம் என்ன, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்கள். வாங்க சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.
சார் எல்லோருக்கும் வணக்கம். நான் Udayaraja. எங்கள் கம்பெனி நேம் டெக்னோ நோட்பேட். எங்களை நாங்கள் பேஸ்ட் இன் மதுரை. நாங்கள் ஸ்கூல் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இருபது வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸ்டார்டிங்கில் ஒரே ஒரு ப்ராடக்டை ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி பதினாறுக்கு மேற்பட்ட இன்னோவேட்டிவ் ப்ராடக்டை நாங்கள் டீல் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இந்த இந்த ஸ்கூல் லெவலில் இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட் பண்ணனால எங்கள் ப்ராடக்ட் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. Business Pannalam மூலமாக எங்களுக்கு நிறைய பிஸ்னஸ் ஜெனரேட் ஆகிருக்குங்க. சாருக்கு thanks சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். Kerala sir, thank you for your contribution. Thank you sir. சாதிக்க வேண்டும், பொருளாதார வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற எண்ணம் உள்ள உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கமும் வாழ்த்துக்களும். சார், வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நம்மளுடைய அடுத்த தலைமுறை மாணவ செல்வங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது அதிக எடையுள்ள ஒரு புத்தக பையை சுமக்கிறாங்க. இது அவங்களுடைய உடலுக்கு ஆபத்தானது, தீங்கானது அப்படின்னு டாக்டர்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. மாணவ செல்வங்களை காப்பாற்றணும் அப்படின்னா அவங்க பேக்கில் இருக்கிற அதிக எடை உள்ள புத்தக பையை ஒரு டெக்னாலஜி மூலமாக சேஞ்ச் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குங்க. அந்த தேவையின் அடிப்படையில் நாங்கள் இன்வென்ட் பண்ணியிருக்க ப்ராடக்ட் தான் Techno Notepad. New technology notebook, first time in India, first time in globe. Sir, மாணவ செல்வங்கள் அதிக எடையை தூக்குறதுனால அவங்களுடைய காப்பாற்றணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ரெமடி தேவைப்படுதுங்க. அந்த ரெமடி தான் இந்த ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட் உலகத்திலேயே லோ ரேட், லோ வெயிட்டுங்க. இந்த ப்ராடக்டை ப்ராடக்ட் நிறைய நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குங்க. ஃபஸ்ட் டைம் இன் இது ஒரு ultra ultra light product, multi subject, attachable detachable technology. Ultra light அப்படின்னா எட்டு கிலோ லெவலில் இப்போ தூக்கிட்டு இருக்க நோட் புக்கை நானூறு கிராம மாத்திரம் இருபதில் ஒரு மடங்கு வெயிட் உள்ள நோட் புக்கை நாங்கள் கன்வெர்ட் பண்ணியிருக்கோங்க. இந்த ப்ராடக்ட்டுக்கு நிறைய நிறைய அட்வான்டேஜ் இருக்குங்க. அதில் ஹைலைட்டான அட்வான்டேஜ் வியாபார வாய்ப்பு, பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. வீட்டிலேயே நோட் அடிக்கலாம், கரன்சி கட்டை அடுக்கி அடுக்கி வைக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் இந்த ப்ராடக்ட். இந்த ப்ராடக்டை ஒரு ஈஸி டெக்னாலஜி மூலமாக ஒரு ஃபேக்ட்ரியில் டேபிளை கொண்டு போய் பார்த்துருப்போங்க. டேபிளுக்கே ஃபேக்ட்ரி வந்துச்சுன்னா ஃபஸ்ட் டைம் இதாங்க. ஒரு டேபிள் வைக்கிற அளவு இடம் இருந்தால் போதும். இந்த ப்ராடக்டை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு டூல், ரிவீட் பஞ்ச். எழுபது ரூபா மதிப்புள்ள ஒரு பஞ்ச். இதுதான் இந்த ப்ராடக்ட்டை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கூடிய ஒரு மெயின் ப்ராடக்ட், மெயின் டூலுங்க. அடி எனக்கு பணம் உனக்கு அப்படின்னு இந்த ப்ராடக்ட்டு வருஷம் ஃபுல்லாக நம்மகிட்ட அடி வாங்கிட்டே இருக்குங்க. ஆனால் பணம் கொட்டிக்கிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு டூல் தாங்க. எழுபது ரூபாய் மட்டும்தான்.
ஒரு ப்ரா இந்த நோட் புக் மேனுஃபேக்சர் பண்ணணும் அப்படின்னா மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுற யூனிட் தான் அங்கே இருக்குங்க. இது ஃபஸ்ட் டைமாக ப்ரொடக்ஷன் பை மாஸ், வீட்டுக்கு ஒரு பாஸ் அப்படின்னு வீட்டுக்கு வீடு ஒரு தொழிலதிபரை உருவாக்குற ஒரு ப்ராடக்ட் தான், அருமையான ஒரு ப்ராடக்ட் தான் இந்த ப்ராடக்ட் டெக்னோ நோட் பேட். பல சுய உதவி குழு, மகளிர் சுய உதவி குழுவில் தயாரிப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நிறுவனத்தோட கோஆர்டினேட்டர் சார் அவர் இப்போ தயாரித்து காட்டுவாருங்க. ஒரு நிமிஷத்தில் நம்மளால் இந்த ஒரு ப்ராடக்டை தயாரிக்க முடியுங்கிற நிரூபிக்கிறது தாங்க இந்த ப்ராசஸ். Thank you.
இந்த ஒரு நோட்டு, அதாவது சொல்ல வந்த விஷயத்தோட சாராம்சம், மாணவர்கள் வந்து ஒரே நோட்டுக்குள்ளே அஞ்சு சப்ஜெக்ட் கூடிய விஷயங்களை வச்சுக்கலாம். அதுக்காக இந்த ஒரு நோட்டு, அதாவது இந்த ஒரு நோட்டுக்குள்ளே இதுக்கு கிளிப் அடிச்சாச்சுன்னா அஞ்சு சப்ஜெக்ட்டுக்குரிய நோட்டுகளை இது உள்ளே வச்சுக்கலாம். அதுக்காக தான் இப்போ அஞ்சு நோட்டு எடுத்துகிட்டு போகணும், அஞ்சு சப்ஜெக்ட்டுக்கு அஞ்சு நோட்டு எடுத்துகிட்டு போகணுன்னா இந்த ஒன்று எடுத்துகிட்டு போன போது அஞ்சு சப்ஜெக்ட் நோட்டு இது உள்ளே அடங்கும். ஸோ அதுக்காக தான் இந்த விஷயம். இதில் எப்படி செய்கிறதுன்றதை கா செய்ய சொல்லியிருக்காங்க, அது செஞ்சு காட்டுறேன். இது வந்து சார் ப்ளைனாக இருக்குது. இதில் ஆக்சுவலாக பாருங்கள், அஞ்சு நோட்டு இருக்குது. இதில் இது கிளிப் இருக்குது. இந்த கிளிப்பை அமுக்கி எடுத்தால் அந்த அஞ்சு நோட்டு எடுத்துடலாம். இல்லை ஒரு நோட்டு மட்டும் எடுக்கணும்னா எடுக்கலாம். இப்போ அஞ்சு நோட்டு இருக்கு, இப்போ அஞ்சு சப்ஜெக்ட்டுக்கு அஞ்சு நோட்டு இருக்கும். ஸோ ஒரு நோட் ஒரு இதுக்குள்ளே அஞ்சு சப்ஜெக்ட்டுக்குரிய நோட்டை உள்ளே வச்சுக்கலாம். என்ன தேவையோ இது முடிஞ்சாச்சுன்னா இந்த நோட்டை தூக்கி போட்டு அடுத்த ஒரு நோட்டை இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிளிப்பை இதில் அடிக்கிறது தான் ஒரு வேலை. அந்த அடிக்கிறதை இப்படி செஞ்சு காட்டுறேன். இது இருக்குது, இது கிளிப்பு. இந்த கிளிப்பு வந்து இங்கே இந்த இடத்துல வச்சு ரிப்பீட் பண்ணுறோம். அதுக்கடுத்து அடுத்தது முடிஞ்சாச்சு, கிளிப் மாட்டியாச்சு.
இந்த ப்ராடக்டை மேனுஃபேக்சர் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. ரெண்டே ரெண்டு ரிவிட் பஞ்ச் பண்ணுறது தான் இந்த ப்ராடக்டுடைய மொத்த ஆக்டிவிட்டியே. இந்த ப்ராடக்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும், டீச்சர்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி நிர்வாகத்துக்கு ரொம்ப பிடிக்குங்க. நல்ல வரவேற்பு இருக்கிற அந்த ப்ராடக்டை மேனுஃபேக்சர் பண்ண ரெடியாக இருந்தால் எங்களோட டீலராக இணையலாம். ஏழாயிரம் ரூபாய் டெபாசிட் செய்தால் இந்த ப்ராடக்ட், இந்த டூல்ஸ் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக தருவாங்க. அதுக்கப்புறம் சாம்பிள்ஸ் தேவைப்பட்டால் எங்கிட்ட எவ்வளோ சாம்பிள்ஸ் வேணுமோ அவ்வளோ ரூபாய் அவ்வளோ ரூபாய் டெபாசிட் பண்ணி இந்த சாம்பிள்ஸ் வாங்கிக்கலாங்க. இந்த டெபாசிட்டையும் சில கண்டிஷன் பேசிஸை திருப்பி கொடுத்துருவாங்க. பூஜ்ஜியத்தில் ஒரு ராஜ்யம், இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் புதிய தொழில், புரட்சிகரமான தொழில் செய்யணும்னு விரும்புகிறவங்க எங்களோட இணையலாம். தன்னம்பிக்கையும் தன்னார்வமும் நல்ல வெற்றி அடையணுன்ற வெறி உள்ளவங்க எங்களோட வாங்க, இணையலாம், வளர்வோம், இணைவோம், வல்லரசு இந்தியாவை உருவாக்குவோம். ஜெய் ஹிந்த். சார், என்னோட contact number nine three forty four one zero forty five three zero.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் Udayaraja அவங்க நிறுவனத்திலிருந்து தயாரிக்கக்கூடிய இந்த நோட்புக் எந்த விதத்தில் ஸ்டூடெண்ட்டுக்கு ரொம்பவே உபயோகரமாக இருக்கும், அதே நேரத்தில் இதை ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து செய்கிறதுக்கு என்ன வகையான வாய்ப்புகள் இருக்கிறது, இதே நம்ம தயாரிக்க முடியுமா, தயாரிப்பதற்கு என்ன தேவை, எவ்வளோ பணம் தேவை அப்படின்னு பல கா பல விஷயங்கள் இந்த காணொலியில் பேசியிருந்திருப்பார். அதனால் இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்வியோ டவுட்ஸோ இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழேயும் கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இதுபோல் இன்னும் நிறைய தொழில் முனைவர்கள் வரிசையை பேச இருக்கிறாங்க. அதனால் இதில் உள்ள வியாபார வாய்ப்புகள் என்ன, அது எந்த விதத்தில் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்ற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்கள்கிட்டையும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.